அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருப்பது இயற்கணிதம் algebra part 1 video நேற்று போட்டோம். part 2 video இன்னைக்கு பார்க்குறோம் வாங்க. Day 11. X plus 1 by x equal to 2 எனில் x power 79 plus 1 by x power 89 equal to என்ன அப்படின்னு கேட்குறாங்க. எக்ஸோட வேல்யூ எதுவுமே தரலன்னா எக்ஸை நம்ம 1ன்னு எடுத்துக்கலாம். 1 power 79 plus 1 by 1 power 89. 1 71 வாட்டி பெருக்குனா என்ன? 1 தான். ப்ளஸ் 1 by 1 89 வாட்டி பெருக்குனா என்ன? 1 தான். 1 by 1 வகுத்தா என்ன வரும்? 1. 1 plus 1 1 plus 1 equal to 2. X power 79 plus 1 by x power 89 equal to 2. அடுத்த கணக்கு, ரெண்டாவது கணக்கு. ஓர் எண் மற்றும் அதன் தலைக்கீழியை கூட்டினால் 5 கிடைக்கிறது எனில் அவற்றின் வர்க்கங்களின் கூடுதல் யாது? ஒரு எண் இருக்கு, அதனுடைய தலைக்கீழியை கூட்டினா 5 கிடைக்கிறது எனில் அவற்றின் வர்க்கங்களின் கூடுதல் யாதுன்னு கேட்குறாங்க. ஒரு எண் இருக்கு, அந்த எண்ணை நம்மளுக்கு தெரியாது, அதை நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். எக்ஸ் மற்றும் அதன் தலைக்கீழியை கூட்டினால் எக்ஸோட தலைக்கீழி எக்ஸ் பை 1ன்னு இருக்கும், அது தலைக்கீழாக மாத்திரம்னா ப்ளஸ் 1 by X. தலைக்கீழே கூட கேட்குறாங்க, அதனால ப்ளஸ் குறி போட்டுக்கோங்க. ஈக்குவல் டு 5. வர்க்கங்கள் கேட்குறாங்க, அப்போது x square plus 1 by x square equal to என்ன அப்படின்னு கேட்குறாங்க. எக்ஸ் நம்ம என்ன எடுத்துக்க சொல்லியிருக்கோம்? எக்ஸ் எதுவுமே இல்லைன்னா 1ன்னு எடுத்துக்கோம். 1 ஸ்கொயர் ப்ளஸ் 1 by 1 square equal to என்ன? 1 ஸ்கொயர் என்ன? 1 ப்ளஸ் 1 by 1. 1 1ஆல் வகுத்தா என்ன? 1 தான். Equal to 1 plus 1 is therefore 2. 2. இங்கே வர்க்கங்கள் கேட்கறதுனால 5 ஸ்கொயராக மாற்றிப்போம். மைனஸ் இங்கே இருக்கிற 2 தான் இங்கே போடணும். மைனஸ் ஏன் வந்ததுன்னா இங்கே ப்ளஸ் போட்டிருக்கிறதுனால நம்ம இங்கே மைனஸ் போட்டுக்கலாம்.
அப்படின்னு ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுடலாமா சார்?
சர்க்கிளாக ஞாபகம் வச்சுக்கலாம். 5 ஸ்கொயர் இங்கே மைனஸ் வந்துடும்.
ப்ளஸ்ஸு அங்கே முன்னாடி ப்ளஸ் வந்தால் இங்கே மைனஸ்ன்னு வரணுங்களா சார்? ஓகே.
5 ஸ்கொயர் 25 மைனஸ் 2 ஈக்குவல் டு 23. வர்க்கங்களின் கூடுதல் 23. ஆன்சர்.
சப்போஸ் அங்கே ப்ளஸ்ஸுக்கு பதிலாக மைனஸாக இருந்துச்சுனாக்கா நம்ம கீழே ப்ளஸ் பண்ணிக்கலாம்.
இங்கே ப்ளஸ் போட்டு
Okay, thank you sir.
அடுத்த கணக்கு, இங்கே மைனஸ் பண்ணால் என்ன பண்ணுறது தெரிஞ்சுதானீங்களே? வாங்க இதை வச்சு ஒரு கணக்கு போடலாம். அடுத்த கணக்கு, தேர்ட் கணக்கு, x minus 1 by x equal to 4 எனில் x square plus 1 by x square equal to என்னன்னு கேட்க. X minus 1 by x equal to 4. X square plus 1 by x square as யூஸ்வலாக 2 தான் வரப்போகுது, equal to 2. இங்கே வர்க்கம் தான் கேட்டிருக்காங்க, அதனால நம்ம 4 ஸ்கொயர் எடுத்துக்கலாம். இங்கே ப்ளஸ் 2 போட்டுக்கலாம். ப்ளஸ் ஏன் வந்ததுன்னா இங்கே மைனஸ் வந்திருக்கு, இங்கே மைனஸ் வந்ததுனால நம்ம ப்ளஸ் போட்டுக்கணும். 4 square 16 plus 2 equal to 18. Answer 18. அடுத்த கணக்கு, y plus 2y equal to 7 எனில் y square plus 4 by y square equal to என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு எந்த ஃபார்முலா போடணும்னா a square plus b square equal to a plus b the whole square minus 2ab. A square plus b square ஏன் பண்ணணும்னா இது a square y square தான் இங்கே a square plus 4 by y square தான் நம்ம b ஸ்கொயர்னு எடுத்திருக்கோம். A plus b the whole square equal minus 2ab. A square என்ன? Y square plus 4 by y square equal to a plus b the whole square. A plus b என்ன? A y plus b 2 by y whole square minus 2 into a என்ன? Y into b என்ன? 2 by y. இப்போ இந்த ஒய்க்கும் இந்த ஒய்க்கும் கேன்சல் ஆயிடும். ஏன்னா இங்கே டிவிஷனில் இருக்குது, இங்கே மல்டிப்ளிகேஷனில் இருக்குது. இந்த ஒய்க்கும் இந்த ஒய்க்கும் கேன்சல் ஆகிடும். இங்கே அடிஷனில் இருக்குது, அதனால கேன்சல் பண்ண முடியாது. இப்போது y plus 2 by y the whole square. Y plus 2 by ஒயோட value என்ன? 7. 7 square minus 2 into 2 minus 2 into 2 என்ன? Minus 4. 7 square 49. 49 minus 4 equal to 45. Answer is 45.
நம்ம ஏன் ப்ளஸ் வந்தாலே மைனஸ் போட்டுக்கணும் அப்படின்னு சொன்னோம்? ஏன்னா ஃபார்முலால மைனஸ் வந்திருக்கு, அதனால தான் நம்ம ஷார்ட்கட்டாக அப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னோம். அடுத்த கணக்கு, இந்த மாதிரி கணக்கு கேட்டால் ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். X plus 5 by x equal to 8 எனில் x plus 25 by x square என்ன அப்படின்னு கேட்குறாங்க. X plus 5 by x equal to 8. அப்போது x plus 25 by x square கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் எழுதலாம். இங்கே 8 எடுத்துக்கிறோம். இங்கே மதிப்பு ஸ்கொயர் கேட்குறாங்க, நம்ம 8 ஸ்கொயர் எழுதிக்குவோம். ஈக்குவல் டு இந்த 5 இந்த பக்கம் வந்துடும். 5 பெருக்கல் இங்கே எக்ஸ் ஸ்கொயர் நம்ம ஆஸ் யூஷுவலாக எப்படி எடுப்போம்? 2ன்னு எடுத்துப்போம். 5 × 2 10, 8 ஸ்கொயர் 64. இங்கே ப்ளஸ் இருக்குது, அதனால நம்ம மைனஸ்னு எடுத்துக்கிறோம். 64 minus 10 equal to 54. Answer is 54. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.